வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில். முதலில் தலைப்புச் செய்திகள். 2026 வாகன இறக்குமதி தொடர்பில் வெளியான முக்கிய தகவல். மோசமடையும் நிலைமை, அரசாங்கத்திற்கு வைத்தியர்கள் விதித்த 48 மணி நேர காலக்கெடு. கொஞ்சமும் தயங்காமல் ஈரான் விடுத்த மிரட்டல், அமெரிக்காவின் அச்சுறுத்தல்களுக்கு பதிலடி. இனி விரிவான செய்திகள். வாகன தேவை குறையும் என்று எதிர்பார்க்கப்பட்டாலும் இந்த ஆண்டு வாகன இறக்குமதிக்காக 150 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் செலவிடப்படும் என்று மத்திய வங்கி ஆளுநர் நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார். இலங்கை மத்திய வங்கியில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டு இலங்கை வாகன இறக்குமதிக்காக 200 மில்லியன் அமெரிக்க டாலர்களை இலங்கை செலவிட்டதாகவும் ஆளுநர் கூறியுள்ளார். 5 ஆண்டுகளுக்கு பிறகு வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகள் தளர்த்தப்பட்ட பிறகு கடந்த ஆண்டு அதிக அளவு வாகன இறக்குமதிகள் ஏற்பட்டதால் வாகன இறக்குமதி குறையும் என்று எதிர்பார்க்கப்பட்டாலும் 2026 மற்றும் 2027 நிதியாண்டுகளில் வாகன இறக்குமதிக்காக கணிசமான தொகை செலவிடப்படும் என்றும் மத்திய வங்கி ஆளுநர் சுட்டிக்காட்டியுள்ளார். வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகள் தளர்த்தப்பட்ட பிறகு கடந்த ஆண்டு இலங்கை 360,117 வாகனங்களை இறக்குமதி செய்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். வைத்தியர்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு கோரி தற்போது முன்னெடுக்கப்பட்டு வரும் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஆக்கப்பூர்வமான தலையீடு மேற்கொள்ளப்படாவிட்டால் எதிர்வரும் 48 மணித்தியாலங்களின் பின்னர் தொழிற்சங்க நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தப் போவதாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் மத்திய செயற்குழு நேற்று கூடியதுடன் இதன்போது மேலதிக நடவடிக்கைகளை தீர்மானிப்பதற்கான முழுமையான அதிகாரம் நிறைவேற்று சபைக்கு வழங்கப்பட்டுள்ளது. நேற்று நடைபெற்ற மத்திய செயற்குழு கூட்டத்தில் பல முக்கியமான தீர்மானங்கள் எடுக்கப்பட்டுள்ளதுடன் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வரும் தொழிற்சங்க நடவடிக்கைகளை தொடர்ந்து முன்னெடுத்து செல்ல தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதன்படி வைத்தியசாலைகளில் கையிருப்பில் இல்லாத மருந்துகளை வெளியிலிருந்து கொள்வனவு செய்வதற்கான மருந்து சீட்டுகளை எழுதும் நடவடிக்கை தொடர்ந்து முன்னெடுக்கப்பட மாட்டாது எனவும் அரசியல் குழுக்களால் நடத்தப்படும் சுகாதார முகாம்களில் பங்கேற்கப் போவதில்லை எனவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வைத்தியர்கள் போதுமான அளவு இல்லாத வைத்தியசாலைகளில் புதிதாக நிர்மாணிக்கப்படும் விடுதிகள் மற்றும் பிரிவுகளின் கட்டிடப் பணிகளுக்கான ஆரம்ப நிகழ்வுகளில் பங்கேற்கப் போவதில்லை எனவும் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் மத்திய செயற்குழு தீர்மானித்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள்.
ஈரான் அதன் பாதுகாப்பிற்காக முன்னெப்போதும் இல்லாத வகையில் பதிலளிக்கும் என எச்சரித்துள்ளது. அமெரிக்காவின் தொடர்பில் அச்சுறுத்தல்களுக்கு மத்தியில் ஈரான் இந்த எச்சரிக்கையை வெளியிட்டுள்ளது. ஈரானின் அணுசக்தி திட்டம் தொடர்பான ஒப்பந்தம் அல்லது பேச்சுவார்த்தைகளுக்கான நேரம் குறைந்து கொண்டு செல்வதாக அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அமெரிக்க கடற்படையின் ஒரு பெரிய போர்க்கப்பல் மிகுந்த உற்சாகத்துடனும் உறுதியுடனும் ஈரானை நோக்கி வேகமாக வருவதாகவும் ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். இந்த அறிக்கைக்கு பதிலளிக்கும் விதமாக பரஸ்பர மரியாதை மற்றும் நலன்களின் அடிப்படையில் ஒரு உரையாடலுக்கு தயாராக உள்ளது என்று ஈரான் கூறியுள்ளது. எனினும் அதன் பாதுகாப்பிற்காக முன்னெப்போதும் இல்லாத வகையில் அழுத்தங்களுக்கு பதிலளிக்கும் என்று ஈரான் அச்சுறுத்தலும் பதிலையும் அளித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஈரான் தனது அணுசக்தி திட்டம் முற்றிலும் அமைதியானது என்று வலியுறுத்தி வருவதுடன் அணு ஆயுதங்களை பரப்ப முயற்சிப்பதாக அமெரிக்கா மற்றும் அதன் பிரதிநிதிகளின் குற்றச்சாட்டுக்களை மீண்டும் மீண்டும் மறுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.